Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஜனவரி 5, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய வானிலை அமைப்பு பார்ப்பதற்கு முன்னதாக மழை பதிவான அளவுகளை பார்த்து விடுவோம். ஜனவரி 5, 2024 காலை 8:30 மணி நிலவரப்படி மதுரை மாவட்டம் பெரியார் 10 சென்டிமீட்டர், விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் 8 சென்டிமீட்டர், விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் 7 சென்டிமீட்டர், விருதுநகர் மாவட்டம் சிவகாசி 5 சென்டிமீட்டர், திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் 4 சென்டிமீட்டர், சென்னை தேனாம்பேட்டை 2 சென்டிமீட்டர், நுங்கம்பாக்கம் 2 சென்டிமீட்டர், கோடம்பாக்கம் 2 சென்டிமீட்டர், கொளத்தூர் 2 centimetre, Meenambakkam 1 centimetre அளவிற்கு மழை பதிவாகியிருக்கு. ஜனவரி 6ஆம் தேதி துவங்கும் என எதிர்பார்க்கப்பட்ட இறுதிச் சுற்று வடகிழக்கு பருவமழை 2 நாட்கள் முன்னதாக ஜனவரி 4ஆம் தேதியே தமிழகத்துல தொடங்கியிருக்கு. இதன் விளைவாக வடகோடி கடலோர பகுதிகளின் ஒரு சில இடங்கள்லையும் தெற்கு உள் மாவட்டங்களின் ஒரு சில இடங்கள்லையும் மழை பதிவாகியிருக்கு. தற்போது இன்றைய தினம் ஜனவரி 5, 6 ஆகிய தேதிகள்ல இந்த இறுதிச் சுற்று வடகிழக்கு பருவமழை தீவிரமடையாமல் நீடிக்கும். இதன் விளைவாக ஜனவரி 5, 6 ஆகிய தேதிகள்ல தமிழகத்தின் உள் மாவட்டங்கள், அதாவது கொங்கு மண்டலம் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்களின் ஒரு சில இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகும். ஓரிரு இடங்கள்ல கனமழை இரவு நேரங்கள்ல பதிவாகக்கூடும். ஜனவரி 6ஆம் தேதி இரவு முதல் இந்த இறுதி சுற்று வடகிழக்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடைந்து ஜனவரி 8ஆம் தேதி இரவு வரைக்கும் தீவிரமான வடகிழக்கு பருவமழையின் இறுதிச் சுற்றை நம்ம எதிர்பார்க்கலாம். இதன் விளைவாக ஜனவரி 6 இரவு முதல் ஜனவரி 8 இரவுக்குள் தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள், அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக பல இடங்கள்ல கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக ஜனவரி 7ஆம் தேதி குறுகிய காலத்துல மிக கனமழை பதிவாகும். அதாவது 2-3 மணி நேரங்கள்ல ஜனவரி 7ஆம் தேதி 15 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல. இதனால வரும் ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 7ஆம் தேதி அவசியமின்றி வெளியில் செல்லும் திட்டங்கள் வைத்திருந்தால் அதை ரத்து செய்து கொள்வது நல்லது. இது மிக்ஜம் புயல் போன்ற பெரும் மழைப்பொழிவாக அமையாது. குறுகிய காலத்துல பெருமழை பொழிவு நிகழும் போது சாலைகளில் நீர் தேங்குவதற்கும் போக்குவரத்து பாதிப்படைவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதன் காரணமாக முன்னெச்சரிக்கையாக தேவையின்றி வெளியில் செல்லும் திட்டங்களை நீங்க ரத்து செய்து கொள்வது நல்லது சென்னை மற்றும் புறநகர் பகுதி மக்கள். மற்றபடி இது பாதிக்கும் மழையாக அமையாது. மிக்ஜம் புயல் போன்றோ அல்லது தென் மாவட்ட வெள்ளப்பெருக்கு போன்றோ. அறுவடைக்கு தயாராக உள்ள பயிர்கள் கண்டிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதே போல சென்னைன்னு சொல்லிட்டேன், அதை விட்டுருங்க. திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களின் அறுவடைக்கு தயாரான பயிர்கள் இந்த மழைப்பொழிவுல பாதிப்படைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள்ல ஜனவரி 6ஆம் தேதி முதல் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசானது முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்கள்ல சற்றே கனமழையும் பதிவாகும். ஜனவரி 7, 8 தேதிகள்ல வடக்கு டெல்டா மயிலாடுதுறை மாவட்டத்துல ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. வடக்கு டெல்டாவிலும் அறுவடைக்கு தயாரான பயிர்கள் இந்த கனமழையினால் பாதிப்படைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
மற்றபடி பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் லேசானது முதல் மிதமான மழை தான் எதிர்பார்க்கப்படுது. ஓரிரு இடங்கள்ல சற்றே கனமழை பதிவாகலாம். தெற்கு உள் மாவட்டங்கள், கொங்கு மண்டலம், மேற்கு மாவட்டங்கள்ல இன்றும் நாளையும் இரவு நேரங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், சேலம், தருமபுரி, நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்கள்லையும், விருதுநகர், மதுரை, தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்லையும் இந்த சுற்று மழைப்பொழிவு இறுதி சுற்று மழைப்பொழிவாக அமையும். பரவலாக மாவட்டம் முழுவதும் மழைப்பொழிவு அமையாது, ஒரு சில இடங்கள்லயே பதிவாகும். இரவு நேரங்கள்ல தான் மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் அதிகம். இன்றும் நாளையும் ஜனவரி 7ஆம் தேதி தான் பகல் நேரத்திலையும் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். இரவு நேரங்கள்ல பெய்யக்கூடிய இடத்துல நின்ற நீண்ட நேரம் வலுத்து கனமழையாக பெய்யும், பல இடங்களை ஒதுக்க செய்யும். ஒட்டுமொத்தமாக வடகிழக்கு பருவமழை ஜனவரி 8ஆம் தேதி முதல் படிப்படியாக வலு குறைய தொடங்கி ஜனவரி 10ஆம் தேதியுடன் தமிழகத்திலிருந்து விலக தொடங்கும். இந்த வடகிழக்கு பருவமழையின் இறுதி சுற்றாக இந்த சுற்று மழைப்பொழிவு அமையும். இது குறித்த அடுத்தடுத்த அறிக்கைகள் விரிவாக வருகிறது. நன்றி.